இந்த சுவாமியை வழிபடுறதுக்காக வந்து தங்கி தபஸ் பண்ணவங்க தான் சூரியனார் கோவில் நவக்கிரகங்கள் எல்லாம். இந்த கோவிலில் இருக்க வேண்டிய நவக்கிரகங்கள் தான் சூரியனார் கோவில்னு தனியாக இருக்கிறதுனால தான் முதல்ல இங்கே சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நவக்கிரக தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது வரலாறு. அது மாதிரி இங்கே சுவாமியை தரிசனம் பண்ணாலே நவக்கிரக தோஷங்கள், சாபங்கள், சரீரத்தில் வரக்கூடிய பிணிகள், புத்திர தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி நீண்ட ஆயுள கொடுக்கக்கூடியவர் சுவாமி. அம்பாள் வந்து திருமண தடை, மாங்கல்ய தோஷம், கலத்திர தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி திருமண பிராப்தம், தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கொடுக்கிற சன்னதி அம்பாள் சன்னதி. அம்பாள் கையிலேயே அந்த தாலி கயிறு இருக்கும். அந்த திருமங்கல சரடு, அந்த தாலி கயிறை வாங்கி திருமணமான பெண்கள் எல்லாம் அங்கே சன்னதியிலே அணிந்து கொள்வது மிகவும் சிறப்பு உடையது. திருமணம் ஆக வேண்டிய பெண்கள் எல்லாம் இங்கு அம்பாளுக்கு ஐந்து வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அர்ச்சனை செய்தால் விரைவிலே திருமணம் கைகூடும். பித்ரு தோஷங்கள், பூர்வ ஜென்ம தோஷங்கள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்காக அந்த அமாவாசை, ஒவ்வொரு அமாவாசையும் அந்த அகத்தியர் லிங்கத்துக்கு அபிஷேகம் நடக்கும். நீண்ட ஆயுளும் தீர்க்க சுமங்கலி வரமும் கொடுக்கின்ற ஸ்தலம். மங்களங்கள் குடிகொண்டதனாலே இந்த ஊருக்கு மங்களக்குடி அப்படின்னு பெயர். மங்கள நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. இந்த திருக்கல திருத்தலம் திருமங்கலக்குடி என்று பெயர். மங்களங்கள் குடிகொண்டதனாலே இந்த ஊருக்கு மங்களக்குடி அப்படின்னு பெயர். மங்கள விநாயகர், மங்களக்குடி, மங்கள விமானம், மங்கள தீர்த்தம், மங்களாம்பிகை அப்படின்னு ஐந்துமே மங்களமாக உள்ளது. அதனால் பஞ்சமங்கல க்ஷேத்திரம் அப்படின்னு பேர். இங்கே நீண்ட ஆயுளும் தீர்க்க சுமங்கலி வரமும் கொடுக்கின்ற ஸ்தலம். இந்த திருக்கோயில் திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான திருக்கோயில். இறைவன் பிராணனை கொடுத்த Prananatheswarar அப்படின்னு பேர். காலமாமுனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவரால் நவக்கிரகங்களுக்கு சாபம் ஏற்பட்டு இந்த சுவாமியை வழிபட்டு தான் அவங்களுக்கு சாபம் நிவர்த்தியாச்சு. இந்த சுவாமியை வழிபடுறதுக்காக வந்து தங்கி தபஸ் பண்ணவங்க தான் சூரியனார் கோவில் நவக்கிரகங்கள் எல்லாம். அதனால தான் இந்த கோவிலில் நவக்கிரகம் கிடையாது. இந்த கோவிலில் இருக்க வேண்டிய நவக்கிரகங்கள் தான் சூரியனார் கோவில்னு தனியாக இருக்கிறதுனால தான் முதல்ல இங்கே சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நவக்கிரக தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது வரலாறு. அது மாதிரி இங்கே சுவாமியை தரிசனம் பண்ணாலே நவக்கிரக தோஷங்கள், சாபங்கள், சரீரத்தில் வரக்கூடிய பிணிகள், புத்திர தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி நீண்ட ஆயுள கொடுக்கக்கூடியவர் சுவாமி. அம்பாள் வந்து திருமணத்தடை, மாங்கல்ய தோஷம், கலத்திர தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி திருமண பிராப்தம், தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கொடுக்கிற சன்னதி அம்பாள் சன்னதி. இங்கே அம்பாள் மாங்கல்யம் கொடுத்ததுனால தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கெல்லாம் அந்த அம்பாள் தீர்க்க சுமங்கலி வரம் கொடுக்கிறதா விசேஷம். அது மாதிரி அம்பாள் கையிலேயே அந்த தாலி கயிறு இருக்கும். அந்த திருமங்கல்ய சரடு, அந்த தாலி கயிறை வாங்கி திருமணமான பெண்கள் எல்லாம் அங்கே சன்னதியிலே அணிந்து கொள்வது மிகவும் சிறப்பு உடையது. அப்படி அணிந்து கொண்டால் தீர்க்க சுமங்கலி வரம் கொடுக்கிறதாக ஒரு விசேஷம் இந்த ஊரில். திருமணம் ஆக வேண்டிய பெண்கள் எல்லாம் இங்கு அம்பாளுக்கு ஐந்து வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அர்ச்சனை செய்தால் விரைவிலே திருமணம் கைகூடும். அப்படி ஒரு விசேஷமான ஸ்தலம் இந்த ஊரில்.
இந்த கோவிலில் விடங்கர் மரகதலிங்கம் இருக்குது. அது தினந்தோறும் உச்சி காலத்தில் அந்த மரகதலிங்கத்துக்கு அபிஷேகம் நடக்கும். அவர் அவர்கள் ஜென்ம நட்சத்திரம் அல்லது பிறந்த நாள் அல்லது திருமண நாள் இது போன்ற வைபவத்திலே அந்த மரகதலிங்கம் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பு. அதுபோன்று அமாவாசை தோறும் அகஸ்தியர் லிங்கத்துக்கு அபிஷேகம் நடக்கும். அந்த பித்ரு தோஷங்கள், பூர்வ ஜென்ம தோஷங்கள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்காக அந்த அமாவாசை ஒவ்வொரு அமாவாசையும் அந்த அகத்தியர் லிங்கத்துக்கு அபிஷேகம் நடக்கும். அதிலும் கலந்து கொண்டு பக்தர்கள் கலந்து கொண்டு அந்த பித்ரு தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி அடைகிறார்கள். அப்படி ஒரு விசேஷமான திருத்தலம். இந்த ஊருக்கு அப்பர் சம்பந்தர் இரண்டு பேரும் பாடல் பெற்ற ஸ்தலம். சுவாமி சுயம்புலிங்கம் தானே உண்டானவர். இந்த கோவில் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் அனலவாணர் அப்படிங்கிற மந்திரியால் கட்டினது. பதினோராம் நூற்றாண்டு, அதாவது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. இந்த கோவிலை கட்டின மந்திரி மக்களோட வரிப்பணத்தெல்லாம் வசூல் பண்ணி ராஜாவோட அனுமதி இல்லாமல் இந்த கோவிலை கட்டினார். அப்படி அனுமதி இல்லாமல் கட்டினதுனால சிரச்சேதம் பண்ண சொல்கிறார் ராஜா. அப்போது மந்திரியோட மனைவி இங்கே அம்பாள்கிட்ட வந்து எனக்கு தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கொடுக்கணும் அப்படின்னு அம்பாளை வேண்டி கேட்குறா. அப்போது அம்பாள் வந்து அவள் முன் தோன்றி உன் கணவருக்கு உயிரை கொடுத்து உனக்கு தீர்க்க சுமங்கலி பிராப்தம் கொடுக்குறேன் அப்படின்னு அனுகிரகம் பண்ணுறா. இந்த மந்திரியை சிரச்சேதம் பண்ணும்போது உன்னோட கடைசி ஆசை என்ன அப்படின்னு ராஜா கேட்குறார். அப்போது என்னை சிரச்சேதம் பண்ணி இந்த திருமங்கலக்குடியிலேயே என்னை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறார் மந்திரி. சரின்னு அவர் வேண்டுகோளுக்கு இணங்கி சிரச்சேதம் பண்ணி இங்கே அடக்கம் பண்ண எடுத்துகிட்டு வர்றப்போ இந்த ஊர் எல்லைக்கு வரும்போது உயிரை கொடுத்துட்றார் சுவாமி. உயிரை கொடுத்ததுனால சுவாமிக்கு பிராணனை கொடுத்த பிராணநாதர்னு பேர். அவர் மனைவிக்கு மாங்கல்யம் கொடுத்ததுனால மாங்கல்யம் கொடுத்த மங்களாம்பிகை அப்படின்னு அம்பாளுக்கு பேர். பாடல் பெற்ற ஸ்தலங்களிலே காவிரியின் வடகரையில் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இது முப்பத்தி இரண்டாவது திருத்தலம் இந்த திருமங்கலக்குடி. எல்லோரும் வந்து இங்கு சுவாமி அம்பாளை தரிசனம் செய்து நீண்ட ஆயுளோடும் தீர்க்க சுமங்கலியோடும் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவரும் ஆலயத்தை வந்து தரிசனம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இத்தல குருக்கள் இந்த திருக்கோயிலின் சிறப்புகளை பற்றி கூறியதனை நாம் கேட்டோம். அடுத்ததா இந்த திருக்கோயிலின் மற்றொரு புராண மேற்கோளினை பார்க்கலாம். ஒருமுறை அகத்திய பெருமான் இத்தலத்திற்கு வந்தபோது அவருக்கு சுவாமி உயர்ந்தவராக காட்சி தந்தாராம். இதன் அடிப்படையில் இத்தலத்தில் பானம் மட்டும் பெரிதாக இருக்கின்றது. அகத்திய பெருமான் சுவாமியின் பானத்தின் மீது தன் கையை உயர்த்திதான் மலர் வைத்து பூஜித்தார் என்கிறது தலபுராணம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற இந்த திருத்தலமானது பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டு இக்கோயிலானது சோழர் காலத்தில் கற்கோயிலாக புனரமைக்கப்பட்டு அதன் பின்னர் விஜயநகர காலத்தில் மேலும் விரிவாக்கப்பட்டது. இக்கோயிலில் பதியப்பட்ட கல்வெட்டுக்கள் பல்லவர்கள் மற்றும் சோழ மன்னர்களான ராஜராஜன், குலோத்துங்க சோழன் மற்றும் விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் ஆகியோருக்கு சொந்தமானது. கல்வெட்டுக்களின்படி இத்தலம் விருதராஜய பயங்க வளநாட்டு மன்னிநாட்டு திருமங்கலக்குடி என்றும் விருதராஜ பயங்கர வளநாட்டு வேம்பற்றூர் என்ற எதிரிலி சோழ சதுர்வேதி மங்கலத்து மங்கலக்குடி என்றும் இத்தல ஈசன் திருமங்கலக்குடி உடையார் பிராணநாயனார் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறார்.
இந்த திருக்கோயிலில் காளி, சூரியன், திருமால், பிரம்மா, அகத்திய பெருமான், ஆகாசவாணி, பூமாதேவி ஆகியோர் வழிபட்டுள்ளார்கள். அடுத்ததா இந்த திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோயில் விமானம் மங்கள விமானம். இத்தல விநாயகரின் பெயர் மங்கள விநாயகர். இத்தல தீர்த்தம் மங்கள தீர்த்தம் ஆகிய ஐந்தும் இத்தலத்தில் அமைந்திருப்பதாலேயே இந்த திருத்தலம் பஞ்சமங்கல கஷேத்திரம் என்ற திருப்பெயரால் அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோயிலானது கிழக்கு நோக்கியவாறு ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் காணப்படுகிறது. கோபுரத்தின் இருபுறமும் விநாயகர், சண்முகர் உள்ளனர். இந்த திருக்கோயிலானது இரண்டு பிரகாரங்களினை கொண்டுள்ளது. நுழைவு வாயிலினை கடந்து ஆலயத்தினுள் சென்றால் கொடிமரமும் பலிபீடமும் நந்தியம்பெருமானும் காணப்படுகின்றனர். இதனை கடந்து உள்ளே சென்றால் நேராக இத்தல மூலவரின் சன்னதியானது காணப்படுகிறது. மூலவர் சன்னதிக்கு முன்பாக வலதுபுறத்தில் இத்தல இறைவியான அன்னை மாங்கல்யம் கொடுத்த ஸ்ரீ மங்களாம்பிகை முன் திருக்கரத்தில் மாங்கல்ய சரடுகளுடன் தெற்கு நோக்கியவாறு நின்ற திருக்கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். இத்தல இறைவனான எம்பெருமான் ஈசன் சுயம்பு மூர்த்தியாக லிங்கத் திருமேனியில் பிராணனை கொடுத்த பிராணநாதேஸ்வரராக கிழக்கு நோக்கியவாறு உயர்ந்த பானத்துடன் காட்சியளிக்கிறார். ஈசன் சன்னதிக்கு செல்லும் போது முன் மண்டபத்தில் மகாலட்சுமி, சரஸ்வதி இருவரும் துவாரபாலகிகளாக இரு கால்களையும் மடக்கி பத்மாசனத்தில் இருபுறமும் காட்சி தந்தவாறு அமைந்திருப்பது மிகவும் விசேஷமானது. இதில் சரஸ்வதி கையில் வீணை இல்லாமல் காட்சி தருகிறார். திருக்கோயிலின் பிரகாரத்தில் உள்ள நடராஜர் சன்னதியில் அடுத்தடுத்து இரண்டு நடராஜர்கள் காணப்படுகின்றனர். இவர்கள் சிவகாமி அம்பிகையுடன் இருக்கின்றனர். அதோடு நடராஜர் சன்னதியில் காணப்படும் விடங்கர் லிங்கமானது சிறப்பு வாய்ந்த ஒன்றாக உள்ளது. இத்தலத்தில் புருஷமிருகம் என்ற பெயரில் உள்ள விக்கிரகத்தில் மனிதன், விலங்கு, பறவை என்ற மூன்று முகங்களும் கொண்டு காட்சியளிக்கிறது. திருக்கோயிலின் மண்டபத்தில் ஈசானமூர்த்தி, சூரியன், பைரவர், விசாலாட்சி, சந்திரன் ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். அதோடு ஆலயத்தில் விஜயலிங்கம், பீமலிங்கம், பவோத்பலிங்கம், கபாலீசலிங்கம், தேவதேவலிங்கம், மகாதேவலிங்கம், சிவலிங்கம், ருத்ரலிங்கம், சங்கரலிங்கம், நீலலோகிதலிங்கம், ஈசானலிங்கம் ஆகியவை உள்ளன. தொடர்ந்து மங்கள விநாயகர், சோமஸ்கந்தர், சண்டிகேஸ்வரர், அருள்மிகு விநாயகர், மெய்கண்டார், அரதத்தர், சுந்தரர், அப்பர், ஞானசம்பந்தர், விநாயகர், வள்ளி தெய்வானையுடனான முருகப்பெருமான், கஜலட்சுமி ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மா, விஷ்ணு, துர்க்கை, சிவதுர்க்கை, பாலசுப்பிரமணியர், அருள்தரு லட்சுமி, காவேரி அம்மன் அமைந்துள்ளார். இந்த அம்மனுக்கு ஆடி பதினெட்டாம் பெருக்கின் போது விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகிறது.
பிரகாரத்தில் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் என இரு தீர்த்தங்களும் அருகருகில் இருக்கிறது. ஈசனது இரண்டு கண்களாக இருக்கும் சூரிய சந்திரர்களே இங்கு ஈசனை குளிர்விப்பதற்காக தீர்த்தமாக இருப்பதாக தலபுராணம் கூறுகிறது. சுவாமிக்கு இந்த இரு தீர்த்தத்தையும் சேர்த்தே அபிஷேகம் செய்யப்படுகிறது. இத்தலத்தின் தல விருட்சமாக வெள்ளருக்கானது காணப்படுகிறது. அடுத்ததா இந்த திருக்கோவிலில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலில் அம்மனுக்கு திருமாங்கல்யம் புடவை சாத்தி சுவாமிக்கு வஸ்திரம் படைத்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து அதன் பின்னர் ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு ஜாக்கெட் துணி, மஞ்சள், குங்குமம், பூ, வெற்றிலைப்பாக்கு, சீப்பு, கண்ணாடி, வளையல், மாங்கல்ய கயிறு இவை அனைத்தையும் தட்சணையாக வைத்து கொடுத்து ஆசி வாங்குவதை நேர்த்திக்கடனாக பக்தர்கள் செய்கிறார்கள். அதோடு அம்பிகையின் வலது கையில் எப்போதும் தாலிக்கயிறு அணிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அம்பிகை தன்னை வேண்டுபவர்களுக்கு தாலி தரும் தாயாக இருந்து அருளுகிறாள். இங்கு வந்து அம்பிகையை வழிபடும் பெண்களுக்கு இதையே பிரசாதமாக கொடுக்கின்றனர். சுமங்கலி பெண்கள் அம்பிகையிடமிருந்து தாலியை வாங்கி தங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டு ஏற்கனவே அணிந்திருக்கும் தாலியை அம்பாள் பாதத்தில் வைத்து பூஜை செய்கின்றனர். இதனால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழலாம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதோடு திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறாதவர்களும் இங்கு வந்து வழிபடுவதன் மூலம் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும் என்பது நம்பிக்கை. அதோடு எதிரிகள் பயம் நீங்க, திருட்டு பயம் விடுபடவும் பக்தர்கள் பெருமளவில் இத்தலத்தில் வழிபாடு செய்கிறார்கள். அதோடு இத்தல இறைவனுக்கு நல்லெண்ணெய், மாப்பொடி, திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், பழ வகைகள், இளநீர், சந்தனம், விபூதி ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். அதோடு கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கும் அன்னதானம் செய்யலாம். நவகிரக தோஷமுள்ள பக்தர்கள் இத்தலத்தில் வந்து வழிபட்ட பின்னரே சூரியனார் கோவில் செல்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த திருக்கோயிலில் தொடர்ந்து பதினொன்று ஞாயிற்றுக்கிழமைகள் மதியம் பன்னிரண்டு மணிக்கும் பன்னிரண்டரை மணிக்கும் இடையில் வெள்ளெருக்கு இலையில் தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து அதன் பின்னர் கோயில் பிரகாரத்தில் நடைபெறும் வழிபாடுகளில் பங்கு பெற்றால் ராகு, கேது, சனி முதலிய கிரக தோஷங்களிலிருந்தும் மற்றும் எல்லா விதமான வியாதிகளிலிருந்தும் விடுபடலாம் என்பது ஐதீகம். அடுத்ததா இவ்வாலயத்தில் நடைபெறும் விழாக்களை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலில் பங்குனி உத்திரம், சங்கடகர சதுர்த்தி, கிருத்திகை, அஷ்டமி தேய்பிறை, திருக்கார்த்திகை, மாதாந்திர பிரதோஷம், சிவராத்திரி, பௌர்ணமி, பொங்கல், தமிழ் ஆங்கில புத்தாண்டு தினங்களின் போதும் கோயிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் போன்ற கோயில்களில் காலையில் திருக்கல்யாணம் நடந்து மதிய வேளையில் திருக்கல்யாண விருந்து வைக்கப்படும். ஆனால் இக்கோயிலில் இரவில்தான் திருக்கல்யாணம் நடக்கிறது. அதன் பின் திருமண விருந்தும் நடக்கிறது. அடுத்ததா இந்த கோவிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது கும்பகோணத்திலிருந்து சுமார் பதினாலு கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பனந்தாளிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. கும்பகோணம் மயிலாடுதுறை சாலை வழியில் உள்ள ஆடுதுறை அடைந்து அங்கிருந்து திருப்பனந்தாள் செல்லும் சாலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த திருமங்கலக்குடி திருக்கோயில். இந்த திருக்கோயில் சுமார் சூரியனார் கோயில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இந்த கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். அடுத்ததா இந்த திருக்கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோயில் தினமும் காலை ஏழு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையும், அதன் பின் மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் திருமங்கலக்குடியில் அமைந்திருக்கும் அருள்மிகு பிராணநாதேஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாம மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்க. அதோடு நமது Aalayam Selveer வாட்ஸ்அப் சேனலையும் மறக்காம ஃபாலோ செய்யுங்க. அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறோம். அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.